அனைவருக்கும் அன்பான வணக்கம். வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், இடத்த இன்னும் பார்க்கலையே. இடம் வந்து பாருங்கள், சூப்பரான Cmda அப்ரூவ்டு இடங்க இது. வானத்தில் பறக்குது தும்பி, இந்த இடத்த வாங்கலாம் நம்பி. இந்த இடம் ரெட்ஹில்ஸ் அடுத்த மிக வளர்ச்சியான ஆர்எம்கே காலேஜ், வேலம்மாள் ஸ்கூல் அதெல்லாம் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு தரமான சோழாவரத்தில் தாங்க இருக்குது. இப்போ எல்லாருமே சோழவரம் பக்கம் தாங்க கேட்குறாங்க. ஏன்னா அடுத்த வளர்ச்சி, அடுத்த மெட்ரோ அப்படி இப்படின்னு எல்லாம் வர்றதுனால எல்லாருக்கும் பிடிச்ச இடமா மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பொல்யூஷன் இல்லாத இடம், சுகாதாரமான காற்றோட்டமான உள்ள இடம், ரம்மியமான இடம், தண்ணி செம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல தான் நம்ம இப்போ பார்க்க போகின்றோம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இந்த இடம் வாங்கினா நீங்கள் தாங்க சிங்கம். இந்த இடத்துலேருந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, அனைத்து வசதிகளும் கொண்ட இடமா ரெடில்ஸ் மாறி போச்சுங்க. இனிமேல் என்னங்க, எல்லாமே டாப் தான். இனிமேல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் தான். இனிமேல் எது ஃபங்க்ஷன் வைக்கிறனா கூட ஒரு நல்ல மண்டபம்லாம் இங்கே தான் இருக்குங்க. ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் நீங்கள். எல்லாத்துக்கும் வசதிகள் இருக்குது. பணம் இருந்தால் போதும், எல்லாமே கிடைக்கும். சென்னைக்கு பக்கத்தில் இருந்து வரவங்களுக்கு ரொம்ப வசதியாக bypass road, Vandalur Minjur bypass road இருக்குங்க. பக்கத்தில் காலேஜ் இருக்குது, கோயில் இருக்குது, மசூதி இருக்குது, பள்ளிவாசல் எல்லாமே இருக்குங்க. சர்ச் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். வீடுகளுக்கு பக்கத்துலேயே அமைந்த Cmda அப்ரூவ்டு இடம், இருபத்தி நாலு அடி ரோடு கொண்ட அருமையான நல்ல இடம். சோழாவரத்தில் தாங்க இருக்குது. இந்த பஸ் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது அடி தான் இருக்கும், நூற்றம்பது மீட்டர் தான் இருக்கும். அது தெரிஞ்சு பாருங்கள், அதுதான் பஸ் ரோடு. பஸ் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கும். இது அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அறநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடங்க வேணும்? ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. அடடடடா, என்னம்மா இருக்குது இடம், சூப்பர் இடங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தாங்க வருது. தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. எல்லாம் இடம் பார்க்க வராங்க, நிறைய புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நார்த் ஃபேஸிங் சவுத் ஃபேஸிங்லாம் இருக்குங்க. ஒரு கார்னர் புக் ஆகிருக்கு, இன்னொரு கார்னர் இருக்குது. வந்து பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான அருமையான அட்டகாசமான ஒரு நல்ல இடத்துல புக் பண்ணுங்கள். இந்த இடம் இருக்குது குவைட். இடம் வாங்கினா நீங்கள் தாங்க வெயிட்.
இந்த இடத்துல ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க வரும். பஸ் வசதி இருக்குது, டெவலப்பிங் பக்கத்தில் இருக்குது, காலேஜஸ் ஸ்கூல்லாம் பக்கத்தில் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள், வாங்குங்க. உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற நல்ல இடமா தான் இருக்கும். எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கும், அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆகும். ரேட்டும் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான். நைட்டில் எடுத்திருக்கேன். நைட்டில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நைட்லேயும் ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நைட்லேயும் நல்லா இருக்குது, பகல்லையும் நல்லா இருக்குது. என்னங்க குறை? அருமையான இடங்க, வந்து வாங்குங்க. அழகாக வாங்கி வச்சாலும் லாபம், வீடு கட்டினாலும் லாபம். எப்படி வேணாலும் பண்ணிங்க. பக்கத்துலேயே ஒரு சாக்லேட் கம்பெனியும் இருக்குது. இது direct sale, no commission, no brokerage. Square feet rate thousand seven fifty, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தாங்க சதுரடி விலை. வந்தவங்களாம் புக் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட சோழாவரத்தில் தாங்க இடமே இருக்குது. டாப் டக்கர் இடம். வாங்க, உங்கள் வருகைக்காக காத்திருக்கும் BEST LAND SAKTHI.